அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே 4ஆம் இடத்திலே குரு பகவான் தனித்து இருந்தால் அது சிறப்பாக இருக்கும். 4ஆம் இடத்திலே குரு இருந்தால் அது நன்மையை தரும். 4ஆம் இடம், 7ஆம் இடம் மற்றும் 10ஆம் இடம் ஆகிய இடங்கள் ஒரு ஜாதகத்திலே கேந்திரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. 1ஆம் இடத்தையும் சேர்த்து 1, 4, 7 மற்றும் 10 ஆகிய இடங்கள் கேந்திரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. கேந்திரம் என்பது சிறப்பான இடம், சிறப்பான ஸ்தானம். ஆகவே ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 4ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அவர் அந்த ஜாதகருக்கு சிறப்பினை கொடுப்பார். அதாவது அந்த ஜாதகருக்கு வசதி வாய்ப்புகள் அதிகமாக வந்து சேரும். அவர் வாழ்க்கையெல்லாம் எல்லா விதமான வசதிகளையும் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் அவருக்கு கிடைக்கும். வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு செல்வாக்கு பெருகும். அவர் எங்கு சென்றாலும் அவருக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். அவருடைய சொல்லுக்கு ஒரு மரியாதை இருக்கும். அவர் சொன்னால் யாரும் மறுக்க முடியாதபடி, அவர் தலையிட்டால் அந்த காரியத்திலே தொய்வு இல்லை, ஏமாற்றம் இல்லை, நஷ்டம் இல்லை, இழப்பு இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிலே அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கும். இன்னார் வந்து தலையிட்டால் இந்த காரியம் சிறப்பாக முடிவடையும் என்று சமுதாயத்திலே எதிர்பார்க்கக்கூடிய அளவிலே அவருக்கு ஒரு செல்வாக்கு வந்து சேரும். மேலும் அவருக்கு அசையா சொத்துக்கள் சேரும். அசையா சொத்துக்கள், நிலம், கட்டிடம், இது போன்ற அசையா சொத்துக்கள் அவருக்கு வந்து சேரும் 4ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தார். அவ்வாறு 4ஆம் இடம் என்பது பழக்க வழக்கத்தை குறிக்கக்கூடிய இடமும் ஆகும். ஆகவே குரு பகவான் அந்த 4ஆம் இடத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு நல்ல பழக்கங்கள் இருக்கும், நல்ல வழக்கங்கள் இருக்கும். அவர் தீய பழக்கங்களுக்கு ஆளாக மாட்டார். தீய பழக்கங்கள் அவரிடம் அண்டாது. அவரிடம் பழகுபவர்களுக்கும் நல்ல பழக்க வழக்கங்களே வந்து சேரும். 4ஆம் இடத்தில் குரு இருந்தால் அந்த ஜாதகருக்கு நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கும். மேலும் அந்த ஜாதகருக்கு உயர்கல்வி சிறப்பாக இருக்கும். 2ஆம் இடம் என்பது அடிப்படை கல்வி ஸ்தானமாகும். 4ஆம் இடம் என்பது உயர்கல்வி ஸ்தானமாகும். அந்த உயர்கல்வி ஸ்தானமாகிய 4ஆம் இடத்திலே குரு பகவான் அமர்ந்தால் குருவே ஆச்சாரியன், கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய கல்விக்கு அதிபதியாக மூல காரணமாக இருக்கக்கூடிய குரு பகவான், கல்வியை தரக்கூடிய குரு பகவான் அந்த உயர்கல்வி ஸ்தானத்திலே அமர்ந்தால் அந்த ஜாதகருக்கு உயர்கல்வி சிறப்பாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 4ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அவருக்கு வசதி வாய்ப்பு இருக்கும், செல்வாக்கு இருக்கும், அசையா சொத்துக்கள் இருக்கும், நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கும். மேலும் அவருக்கு உயர் கல்வியும் சிறப்பாக இருக்கும். மேலும் அந்த 4ஆம் இடத்திலே உள்ள குரு பகவான் பலமற்றிருந்தால், பலமிழந்து இருந்தால் அவருக்கு, அந்த ஜாதகருக்கு அசையா சொத்துக்கள் சேர்ப்பதிலே சிற்சில தடைகள் உண்டாகும். அதாவது மகர லக்னத்திற்கு 4ஆம் இடம் மேஷம். அந்த மேஷம் குரு பகவானுக்கு பகை வீடு ஆகும். ஆகவே மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 4ஆம் இடமாகிய மேஷத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த குரு பகவான் அந்த மேஷத்திலே பகை வீடாக இருப்பதனாலே பலமிழந்து இருப்பார். அவ்வாறு பலமிழந்து இருப்பதனாலே அந்த ஜாதகருக்கு அசையா சொத்துக்கள் சேருவதிலே சிற்சில தடைகள் உண்டாகும். மகர லக்னத்திலே 4ஆம் இடத்திலே மேஷத்திலே குரு பகவான் இருந்தால். அதுபோல இந்த குரு பகவானுக்கு விருச்சிகமும் பகை வீடு ஆகும். அந்த விருச்சிகம் சிம்ம லக்னத்திற்கு 4ஆம் இடமாகும். ஆகவே சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 4ஆம் இடமாகிய அந்த விருச்சிகத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அசையா சொத்துக்கள் சேருவதிலே சிற்சில தடைகள் உண்டாகும். அந்த குரு பகவான் விருச்சிகத்திலே 4ஆம் இடத்திலே பகை வீடு ஏறி பலமிழந்து இருப்பதனாலே சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. மேலும் மகர வீடு குரு பகவானுக்கு பகை வீடு, நீச்ச வீடு ஆகும். அங்கும் குரு பகவான் பலமிழந்து காணப்படுகிறார். ஆகவே அந்த மகர வீடு துலாம் லக்னத்திற்கு 4ஆம் இடமாகும். ஆகவே துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 4ஆம் இடமாகிய மகரத்திலே குரு பகவான் நீச்சம் ஆகி வலுவிழந்து இருந்தால், துலாம் லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு 4ஆம் இடமாகிய மகரத்திலே குரு பகவான் இருந்தால் அவர்களுக்கும் அசையா சொத்துக்கள் சேருவதிலே சிற்சில தடைகள் உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது.
எவ்வாறு இருந்தாலும் நான்காம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அவர் 4, 5, 6, 7, 8 என் நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடமாகிய அந்த லக்னத்திற்கு எட்டாம் இடத்தை பார்ப்பார், 10ஆம் இடத்தை பார்ப்பார், 12ஆம் இடத்தை பார்ப்பார். அவர் குரு பகவான் குரு பார்க்கில் கோடி புண்ணியம் என்பது என்றுமே பொய்க்காது. அது உண்மையிலேயே சிறப்பான நன்மையை தரும். அவர் எந்த வீட்டை பார்க்கின்றாரோ அந்த வீடு சிறப்படையும். இப்படி லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் உள்ள குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கின்றார். எட்டாம் இடம் என்பது மரண பயம் கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அவருக்கு மரண பயம் இருக்காது, அவருக்கு காரிய தடைகள் இருக்காது, எந்த காரியமும் தடையின்றி நிறைவேறும். பெண்களுக்கு அது சுமங்கலி ஸ்தானமாகும். ஆகவே பெண்கள் சுமங்கலிகளாக, தீர்க்க சுமங்கலிகளாக இருப்பார்கள் நான்காம் இடத்திலே குரு பகவான் இருந்தால். எட்டாம் இடத்தை பார்ப்பதனாலே மரண பயம் இல்லை, காரிய தடை இல்லை, பெண்கள் சுமங்கலிகளாக வாழ்வார்கள். 10ஆம் இடத்தை பார்க்கின்றார். நான்காம் இடத்தில் உள்ள குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்ப்பதனாலே 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம், வியாபாரஸ்தானம், உத்தியோகஸ்தானமாகும். அவர் எந்த தொழிலையாவது செய்து கொண்டே இருப்பார். அவர் செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும், எந்த வியாபாரமாக இருந்தாலும், அவர் எந்த உத்தியோகத்தில் இருந்தாலும், எந்த வேலையை செய்தாலும் அவர் அதிலே வெற்றி அடைவார், சிறப்படைவார், மேன்மை அடைவார், முன்னேற்றம் காண்பார் 10ஆம் இடத்தை பார்ப்பதனாலே. மேலும் அந்த நான்காம் இடத்தில் உள்ள குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்க்கின்றார். 12ஆம் இடம் என்பது அயன சயன சுக போக ஸ்தானமாகும், வெளிநாட்டு பயண ஸ்தானமும் ஆகும். ஆகவே அந்த நான்காம் இடத்திலே குரு இருக்க பிறந்தவர்களுக்கு, அந்த ஜாதகருக்கு அயன சயன சுக போகம் சிறப்பாக அமையும், படுக்கை சுகம் சிறப்பாக இருக்கும், எந்த தொந்தரவும் இன்றி நன்கு வசதி வாய்ப்போடு சிறப்பான படுக்கை சுகத்தை அனுபவிப்பார்கள். அவர்கள் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வார்கள். காரிய 10ஆம் இடத்தையும் பார்க்கின்ற குரு பகவான் 12ஐயும் பார்ப்பதனாலே அவர் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வார். அவ்வாறு மேற்கொள்ளக்கூடிய வெளிநாட்டு பயணம் எல்லாம் அவர் தொழில் சம்பந்தமாக, வியாபாரம் சம்பந்தமாக, உத்தியோகம் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். அதிலே அவர் முன்னேற்றத்தை காண்பார். அந்த வெளிநாட்டு பயணத்தின் காரணமாக அதை முன்னிட்டு அவருடைய தொழில் முன்னேற்றம் அடையும், வியாபாரம் பெருகும், உத்தியோகத்திலே சிறப்படைவார், சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். 10ஆம் இடத்தை பார்ப்பதனாலே. 12ஆம் இடத்தை பார்ப்பதனாலே வெளிநாட்டு பயணமும் அவருடைய தொழிலுக்கும் வியாபாரத்திற்கும் உத்தியோகத்திற்கும் பெருமை சேர்க்கக்கூடிய வகையிலே அமையும். அந்த 12ஆம் இடம் என்பது விரயஸ்தானமும் ஆகும். ஆகவே அந்த விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதனாலே அந்த ஜாதகருக்கு ஆகின்ற விரயங்கள் எல்லாம் சுப விரயங்களாகவே இருக்கும். இப்படி நான்காம் இடத்திலே குரு பகவான் இருக்க பிறந்தவர்களுக்கு மரண பயமில்லை, காரிய தடையில்லை, பெண்கள் சுமங்கலாக இருப்பார்கள், செய்யக்கூடிய தொழிலே முன்னேற்றம் காண்பார்கள், சிறப்படைவார்கள் மற்றும் அயன சயன சுகபோகம் உண்டு, சிறப்பான வெளிநாட்டு பயணம் அமையும் மற்றும் சுப விரயங்கள் தான் ஆகும். நான்காம் இடத்திலே, லக்னத்திற்கு நான்காம் இடத்திலே குரு பகவான் இருக்க பிறந்தவர்களுக்கு அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.